இது என்ன சிம்பிள்னு தெரியுதா? இது தெரியாமல் இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் இதை யார் டிசைன் பண்ணா அப்படின்னு தெரியுமா? என்னுடைய மணி பர்ஸ்லேருந்து இந்த நூறுரூவாவை எடுக்கிறேன். நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கரன்சிலையும் பயன்படுத்தக்கூடிய இந்த ருப்பி சிம்பிளை கண்டுபிடிச்சது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது அப்படின்னாலும் தெரியும் அப்படின்னாலும் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், சில விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். இப்போ ஏன் இதை பற்றி பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட budget தொடர்பான ஒரு லோகோவை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க இருந்தால் ஸ்க்ரீனில் பாருங்கள். கடந்த ஆண்டு budget இல் ருப்பி சிம்பிளோட tamilnadu budget குறித்த அந்த அறிவிப்பு வெளியாகி இருந்தது. இந்த முறை நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி யூனிக்காக ரூபாயை குறிக்கக்கூடிய வகையில் ரூ அப்படிங்கிற ஒரு தமிழ் வார்த்தையை budget குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன, ஏன் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு பக்கம் தனியாக வச்சுருவோம். பட் இந்த rupee symbol இருக்கு இல்லையா, இந்த சிம்பிளை வடிவமைச்சது, டிசைன் பண்ணது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அவர் பேர் udhayakumar. அவருடைய பூர்வீகம் தஞ்சாவூர். ஆனால் அவர் பிறந்து வளர்ந்தது படித்தது எல்லாமே தலைநகர் நம்ம சிங்கார சென்னை. udhayakumar அவருக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே வரைகிறது அப்படின்னா ரொம்ப பிடிக்குமா. அது ஸ்கூல் ஸ்டேஜஸில் சின்ன சின்ன டிராயிங்ஸில் ஆரம்பித்து ஒரு கட்டத்தில் அவருடைய அந்த ஆர்வம் ஆர்கிடெக்ட் ஆகணும், இல்லை ஆர்கிடெக்சர் படிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அது உயர்ந்திருக்கு. நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குல்ல கிண்டியில், அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் தான் அவர் பேச்சுலர்ஸ் டிகிரியை முடிக்கிறாரு, ஆர்கிடெக்சர் படிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் மேல் படிப்புக்காக மாஸ்டர்ஸ் டிகிரிக்காக ஐஐடி மும்பைக்கு போறாரு. ஒரு பக்கம் தன்னுடைய அகாடமிக்ஸ் கல்வியில கவனம் செலுத்திட்டு இருக்கிற அவர், இன்னொரு பக்கம் டிசைன்ல அவருக்கு ஒரு பெரிய ஆர்வம் இருக்கு. எப்போ எங்க ஏதாவது காம்படிஷன் நடந்தாலும் தன்னுடைய திறமையை நிரூபிப்பதற்காகவும் வளர்த்து கொள்வதற்காகவும் அந்த காம்படிஷனை அவர் பயன்படுத்திப்பார். அப்படி ஒரு நாள் ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டோடைய ஒரு துறையான மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ், நிதி அமைச்சகம் ஒரு காம்படிஷன் அனௌன்ஸ் பண்றாங்க. அது என்ன காம்படிஷன் அப்படின்னா, நம்ம நாட்டினுடைய கரன்சியை குறிக்கக்கூடிய வகையில் ஒரு டிசைன், ஒரு லோகோ உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. இது ஒரு ஓப்பன் காம்படிஷன், யார் வேணாலும் கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிட்டதுமே இந்தியாவிலிருந்து ஆயிரக்கணக்கான என்ட்ரிஸ். ஏன் அப்படின்னா, முதல்ல இந்த முடிவு எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து அந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது பிரணாப் முகர்ஜி அவர்கள் நிதியமைச்சராக இருந்தாங்க. அவங்க இருக்கும்போது தான் budget கூட்டத்தொடரின் போது இப்படி ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுது. நம்ம ஒரு லோகோ உருவாக்க போகிறோம், இனிமேல் நம்மளுடைய கரன்சிஸில், அதாவது நாணயங்களாக இருக்கட்டும் இல்லை ரூபாய் நோட்டுகளாக இருக்கட்டும், அது எல்லாத்துலேயுமே அந்த ருப்பி சிம்பிளை பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து அதுக்காக தான் இந்த ஒர்க்கெல்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், டாலர் சிம்பிள் எஸ் போட்டு மேலே இப்படி ஒரு கோடு போட்டிருந்து டாலர் சிம்பிள் அப்படின்னா அது அமெரிக்காவினுடைய கரன்சியை குறிக்கக்கூடியது அப்படின்னு தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னா யூஎஸ் டாலரு, அதுக்கு அடுத்தது யூரோ, பிரிட்டிஷ் பவுண்டு, ஜப்பான் நாட்டுக்கு என், இப்படி வந்து ஒவ்வொரு நாட்டுக்குமே அவங்களுடைய கரன்சியை குறிக்கக்கூடிய வகையில் ஒரு லோகோ இருக்கும், அதுக்கு ஒரு சிம்பிளை உருவாக்கி இருப்பாங்க. நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப நாளாக அந்த மாதிரி இல்லை. பொதுவாக ருபீஸ் அப்படின்னா ஆர்னு சில பேர் மென்ஷன் பண்ணுவாங்க. பட் அஃபீஷியலாக இந்தியன் கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்லி ஒன்று இல்லாமல் இருந்தது. அப்போ தான் இந்த கான்டெஸ்ட் வருது. இந்த கான்டெஸ்ட்ல ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு டிசைனை அனுப்புகிறாங்க. பட் இறுதியாக தேர்வு செய்யப்பட்டது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த udhayakumar அவர்கள் உருவாக்கிய இந்த rupee symbol தான். அவர் எப்படி இதை உருவாக்குனாரு, இதுக்கு பின்னாடி என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படின்லாம் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அவருக்கு எப்பவுமே டிசைன்ல ஆர்வம் இருக்கு, இது மாதிரி முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருப்பாருன்னு சொன்னேன் இல்லையா. பட் குறிப்பிட்டு இந்த லோகோவை அவர் உருவாக்கும் போது அதுக்கு சில காரணங்களை அவர் வந்து யோசிச்சு அந்த அடிப்படையில் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு லோகோ அப்படின்னா சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ண முடியாதுல்ல. நம்ம நாட்டுடைய கரன்சியாக இருந்தாலும் சர்வதேச அரங்குல பங்கு சந்தைகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு எக்கனாமிக் சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த கரன்சியை தான் பயன்படுத்துவாங்க, இந்த கரன்சியோட லோகோவை தான் பயன்படுத்துவாங்க. அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்தியாவினுடைய அடையாளமாக இது உலக அரங்கில் இருக்க போகுது அப்படிங்கிறதுனால அதற்கான காரணங்களும் இருக்கணும், அது இந்தியன் கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும்னு இப்படி பல கிரைட்டீரியாஸ் அதுக்கு இருக்கும். அப்போ அந்த ருப்பி சிம்பிளில் மேலே வரக்கூடிய ரெண்டு கோடு இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம இந்திய தேசிய கொடியை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் அதை அங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது ஈக்குவல் டு சிம்பிள் மாதிரி இருக்கும். எதுக்காக அப்படின்னா நம்ம நாட்டில் வந்து ஒரு எக்கனாமிக் டிஸ்பாரிட்டி இருக்கக்கூடாது, அதை குறைக்கணும், எல்லோரையும் சமமான அளவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் அதில் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய வகையில் தான் அந்த ரெண்டு லைனை அவர் ஆட் பண்ணியிருக்காரு. இதை உருவாக்கும் போது ரெண்டு பேசிக்கான விஷயங்களை அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒன்று வந்து தேவநகிரி ஸ்கிரிப்ட், அதில் வரக்கூடிய ரா அப்படிங்கிற அந்த வார்த்தையும், இன்னொன்று ரோமன்ல வரக்கூடிய கேபிட்டலான ஆர் நம்ம எழுதுறோம் இல்லையா, இது ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி தான் இந்த லோகோவை அவர் உருவாக்கியிருக்காரு. நம்ம டெய்லி நூறுரூபா, ஐநூறுரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவான்னு சொல்லிட்டு இந்த ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். அதில் இந்த rupee symbol இருக்குது. நியூஸ் சேனல்ஸில் பார்க்கும்போது கூட பங்கு சந்தை குறித்து பேசும்போதோ அல்லது தங்கம் விலை உயர்வு குறைவு இதை பற்றி பேசும்போதோ ஏதோ ஒரு வகையில் டெய்லி நம்ம இந்த ருப்பி சிம்பிளை பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் அதை யார் உருவாக்குனா, யார் டிசைன் பண்ணுறா அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அதை உருவாக்குனது தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். udhayakumar அவர்களை பற்றி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லணும் அப்படின்னா, அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அக்டோபர் பத்தாம் தேதி. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில தான். அவருடைய பள்ளி படிப்பையும் அவர் சென்னையில தான் படிச்சிருக்காரு. அவருடைய டிராயிங் மேல இருந்த அந்த ஆர்வத்தை ஊக்குவிச்சது அவருடைய பள்ளி ஆசிரியை ஒருத்தங்க அப்படிங்கிறதையும் அவர் ஒரு இன்டர்வியூல மென்ஷன் பண்றாரு. பாருங்க, ஒரு டீச்சர் வந்து அவருடைய திறமையை சின்ன வயசுலயே கண்டுபிடிச்சு அதை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அது இந்த நாட்டினுடைய கரன்சிக்கான ஒரு லோகோவை வடிவமைக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கு. டீச்சர்ஸ் எவ்வளவு இம்பார்ட்டண்ட்டான ரோல் ப்ளே பண்றாங்க அப்படிங்கிறத இதுல நம்ம புரிஞ்சுக்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஐஐடி கவுஹாத்தியில் அவர் ஒரு பேராசிரியராகவும் இருக்கார். அவருடைய அனுபவம், பிஹெச்டி பண்ணது, அவருக்கு டிசைன் மீது இருக்கக்கூடிய ஆர்வம், இது எல்லாமே இப்போ மாணவர்களுக்கும் பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் எவ்வளவு நாள் இந்த கரன்சியினுடைய அடையாளம் என்பது எத்தனை ஆண்டுகள் இருக்கும் இமேஜின் பண்ணி பாருங்க. அத்தனை ஆண்டு காலமும் இவருடைய பேரும் இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படிங்கிற அந்த பெருமையும் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதும் இதுல ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.